எனக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸே இல்லை, தன்னம்பிக்கையே இல்லை, எனக்கு ஃபெயிலியராகவே இருக்குது அப்படின்னு பல பேர் புலம்புறதை நம்ம பார்த்துருப்போம். அதுக்கு ஏன் வருது? தன்னம்பிக்கை போச்சுன்னா ஏன் தன்னம்பிக்கை நம்மகிட்டேருந்து போகுது அப்படின்னு என்னைக்கா யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சொல்கிறேன் உங்களுக்கு. லைஃப்பில் நீங்கள் ஏதோ சாதிக்கணும்னு நினச்சிட்டு இருந்திருக்கீங்க, ஏதோ ஒரு பெரிய விஷயத்த, அதை முயற்சி பண்ணியிருக்கிறீங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க, ஃபெயிலியர் வந்திருக்கு. பெரிய விஷயம் எது வேணால் வச்சுக்கோங்க, பிஸ்னஸோ ஏதோ சம்திங். அந்த ஃபெயிலியர் வந்தனால உங்கள் மேலே அந்த கோபம் திரும்புது. கிடைக்கல, கிடைக்காதனால என்ன ஆகுது? அந்த கோபம் அதிகமாகி தான் மேலே இருக்கிற நம்பிக்கையை இழந்து அப்படியே வாழ்க்கையே போச்சுன்னு பல பேர் இருப்பாங்க. முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கோங்க, லைஃப்ல வெற்றி தோல்வி பெர்ஃபெக்ஷன்றது எதுவும் கிடையாது. வெற்றின்றது என்ன அர்த்தம்? இன்னைக்கு ஒரு விஷயத்தை செயல் பண்றோம், அதில் ஜெயிக்கிறோம், அதுக்கடுத்து திருப்பி மூவ் ஆன் பண்ணுவோம், திருப்பி இன்னொன்று ஜெயிக்கிறோம், அதுக்கு முடிவே கிடையாது. தோல்வின்றது இன்னைக்கு தோல்வி அடையலாம், ஆனால் நாளைக்கு வெற்றி அடையலாம், ஆனால் அதுக்குன்னு ஒரு முடிவே இல்லை, போயிட்டு தான் இருக்கும். அப்போது யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு விஷயத்தை வெற்றி அடைந்த 10th pass ஆயிட்டா அதோட உட்காந்துருவோமா, அடுத்து 11th, அடுத்து 12th, அடுத்து காலேஜ், அடுத்து பிஸ்னஸ், அடுத்து வேலை. அப்போ நீங்க நிற்கவே இல்லை, போயிட்டே தான் இருக்கிறீங்க. மாசம் மாசம் எனக்கு இவ்வளோ 5 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம் இப்படி பிஸ்னஸ்ல போயிட்டு இருப்போம். அதே மாதிரி லைஃப்ல வேலை பார்க்குற இடத்துல 15,000, 10, 20,000, 25,000, 30,000, 50,000, 1 லட்சம் இப்படி போயிட்டு தான் இருப்போம். அப்போ இதுல எங்க வெற்றின்றது பார்த்தோம்னா ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஆன் ஸ்டேஜ் ஆன், அது அவ்வளோதான். அடுத்தடுத்து இதுக்கு மெயினாக எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயம், சைக்காலஜியில் சொல்லக்கூடிய விஷயங்கள், நீங்க பண்ற வேலையை சந்தோஷமா செய்ய பாருங்க. முடிவை நோக்கி யோசிச்சிங்கன்னா நீங்க தன்னம்பிக்கை இழப்பீங்க. இப்ப நான் இதை செய்யறேன்னா சந்தோஷமா இந்த காலகட்டத்தில் இந்த டைம்ல என்ன செய்யணுமோ அதை செய்யறேன். அதே மாதிரி நீங்க செய்யுங்க. வேலை செய்யறீங்கன்னா வேலை செய்யுங்க, படிக்கிறீங்கன்னா இந்த டைம்ல படிங்க. அதை பிசினஸ் பண்றீங்களா, இன்னைக்கு என்ன செய்யணும், இன்னைக்கு என்ன ப்ராசஸ் அதை பண்ணுங்க. நான் பிரச்சனையை யோசிச்சுக்கிட்டே ஏதாவது நீங்க பண்ணீங்கன்னா இந்த ப்ராசஸை பண்ணவே மாட்டோம், செய்யவே மாட்டோம். இதுல ஒரு ஃபெயிலியர் வரும், அப்போ தன்னம்பிக்கை இழக்க தான் செய்வோம். உங்களுக்கு தேவை வந்து ரிசல்ட் ஓரியன்டா யோசிச்சோம்னா ஃபெயிலியர் வரதான் செய்யும். நம்ம எதுவுமே ஸ்டார்ட் பண்ண மாட்டோம், உட்கார்ந்துருவோம். இதுக்கு என்ன பண்றது, இதுக்கு என்ன ரெமடி அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில உங்களுக்கு தன்னம்பிக்கை ஜாஸ்தி ஆகும். அது எப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில நீங்க எந்திரிக்கணும்னு நினைக்கிறீங்க, எத்தனை மணி? ரொம்ப இதெல்லாம் சொல்லும், ஒரு 7, 7:30 மணி கூட வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஒரு 5-6 நாள் செஞ்சு பாருங்க. 7:30 மணிக்கு அலாரம் வச்சு கூட எந்திரிச்சு பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த 7:30 மணிக்கு எந்திரிக்கும் போது அவ்வளவு சந்தோஷம் கிடைக்கும். நாளடைவில் அது 5:30 மணியா மாறும். அது அடுத்த ஸ்டேஜ். அப்ப அந்த டேட்ல நீங்க சின்ன சின்ன விஷயங்கள் காலையில சிம்பிள் 7:30 மணிக்கு காலையில எந்திரிக்கிறீங்க. எந்திரிக்கும் போது உங்க பெட்டை நீட்டா அந்த பெட்ஷீட் எடுத்து தலைவாணி வச்சு நீட்டாக மடிச்சு கிடிச்சு அதை அழகாக வச்சுட்டு வந்து பாருங்க. உங்கள் இடத்த நீட்டாக வச்சு பாருங்க, அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இதை செய்ய செய்ய என்னன்னா உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உருவாகும். வீட்டில் எங்கேயாவது நம்ம இப்போ ஆம்பளை பசங்களா இருக்கிறீங்கன்னா வீட்டில் இருக்க க்ளீன் பண்ணுங்க, ஜன்னலை லைட்டாக க்ளீன் பண்ணுங்க. சண்டே சண்டே எடுத்தா தூசி தட்ட பாருங்க. இதை பண்ற இதுக்கு டைம் செட் பண்ணுங்க. சண்டே அன்னைக்கு ஒரு 10:30லேருந்து 12:30 மணிக்குள்ள ஒரு 10லேருந்து அந்த டைம்குள்ள ஏதோ ஒரு டைம்ல உட்காந்து கிளீனிங் பண்ண பாருங்க. சின்னதா ஒரு ஜன்னலை எடுங்க, ஒரு இடத்த மாத்திரம் க்ளீன் பண்ணுங்க, இல்லை ஒரு செல்ஃபை மாத்திரம் க்ளீன் பண்ணுங்க, இல்லை நீங்க உட்கார்ந்துருக்கிற இடத்த க்ளீன் பண்ணுங்க, இல்லை ஒரு ரூம்ல இருக்க சின்னதா ஏதாவது க்ளீன் பண்ணுங்க. இதை வாரம் வாரம் நீங்க பண்ண பாருங்க. இதுல ஒரு சந்தோஷம் கிடைக்கும், இதுல நம்பிக்கை பிறக்கும். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். நீங்க ஒரு உதாரணமா நான் பெட்ஷீட்டை மடிச்சு வைக்க சொல்றேன் காலையில, இல்ல வீட்டுல ஃபேன் இருக்கு, அந்த ஃபேன் வந்து அழுக்கா இருக்கு, ரொம்ப நாள் துடைக்காம இருக்கு, அதை தொடச்சு பாருங்க. சின்ன வேலை தான் அது, ஒரு மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் வேலை. க்ளீன் பண்ணா இன்னும் ஃபேன் நல்லா ஃபாஸ்டா சுத்தும். அப்ப அந்த தூசி எடுக்கும் போது இதை நீங்க சின்ன சின்னதா பண்ணும்போது வீட்டுல இருக்க அப்பா அம்மா பார்க்கும்போது பையன் நல்லா ஒழுக்கமா இருக்கிறான், அவன் வீட்டை யோசிக்கிறான், அவன் பண்றான்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். அப்ப நீங்களும் சந்தோஷப்படுவீங்க, நீங்க கேட்கறத அவங்களும் பண்ணுவாங்க. அப்போ நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். இது எந்த ஸ்டேஜா இருந்தாலும் சரி, உங்க செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் லூஸ் ஆகும்போது நீங்க இன்னைக்கு ஒரு சப்ஜெக்டை படிக்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு பேராகிராஃபை படிக்க பாருங்க. டெய்லி ஒரு பேராகிராஃப், அந்த பேராகிராஃபும் மனப்பாடம் பண்ண பாருங்க, எழுத பாருங்க ஒரு பேராகிராஃப். அப்ப நாளடைவில் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு பேஜை முடிப்பீங்க. இன்னொரு நாளடைவில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் கழிச்சு பார்த்தா 3-4 பக்கத்தை முடிப்பீங்க. ஒரு மாசம் கழிச்சு பார்த்தா அந்த சாப்டரே முடிச்சிருப்பீங்க. புரியுதா உங்களுக்கு? சின்ன சின்னதா செய்ய பார்த்தீங்கன்னா செஞ்சிருவீங்க. அதனாலதான் ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் கொடுக்கும் போது சின்னதா ஒரு நாள் கொடுக்குறாங்க. நீங்க ஸ்கூல் ஃபர்ஸ்ட் டே சேர்ந்ததுக்கு அப்புறம் சின்ன ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க. நாளடைவில் பார்த்தா அது ஃபுல்லா நீங்க படிச்சு எக்ஸாம் எழுதுற மாதிரி கொண்டு வருவாங்க. அந்த ப்ராசஸ் தான் நான் செய்ய சொல்றேன். ஸ்கூல் மாதிரி யோசிங்க லைஃப். சின்ன சின்னதா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அதுல ஒரு நம்பிக்கை வரும். அதனாலதான் அவங்க சின்னதா ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க, ஒரு எக்ஸசைஸ் பண்ண சொல்றாங்க. ஸ்கூல்ல ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்கன்னா ஒரு பேராகிராஃப் மாத்திரம் டெஸ்ட் வைப்பாங்க. சில பேர் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ரெண்டு லைன் ரெண்டு லைனா டெஸ்ட் வைப்பாங்க. அப்ப அவனுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். 2 மார்க் 3 மார்க், அந்த டோட்டலா 10 மார்க் 15 மார்க் எடுக்கும்போது அவனுக்கு ஒரு சந்தோஷம். இந்த சைக்காலஜி படி தான் எல்லாமே ப்ராசஸ் நடக்குது. இந்த சிஸ்டமே அப்படிதான் இருக்கும். இது படி தான் எல்லாருமே அந்த காலத்துல இருந்து நம்ம ஒரு எஜுகேஷன் சிஸ்டமே வச்சிருக்கிறாங்க. எடுத்தோன்னே இன்னைக்கே படி, இன்னைக்கே உனக்கு லெசன்ஸ் நடத்திட்டேன், இன்னைக்கே உனக்கு டெஸ்ட், ஃபுல் சப்ஜெக்ட் இந்த புக்கை நீ முடிக்கணும்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. யாராலையும் செய்ய முடியாது, எவ்வளோ பெரிய ஆளாலும் பண்ண முடியாது. 1-2 பேரும் வேணா இருக்கலாம், ஆனால் எல்லாராலையும் அது பண்ண முடியாது. அதுக்காண்டி தான் இந்த சிஸ்டம். ஏன்னா நம்ம பிரைன் எப்படி இருக்குன்றதை வச்சு தான் சிஸ்டமே இருக்கு. நம்ம ஹியூமன் சைக்காலஜி படி தான் இந்த வேர்ல்டே இயங்கிக்கிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மனுஷன் தானே யோசிக்கிறான், அதுக்கு ஏற்ற மாதிரி தானே எல்லாமே இம்ப்ளிமெண்ட் ஆகுது, அதுக்கேற்ற மாதிரி தானே அவன் தானே சிஸ்டம் கிரியேட் பண்ணியிருக்கான். நம்மள மாதிரி ஒரு மனுஷன் சிஸ்டம் கிரியேட் பண்ணிருக்கான், நம்மள மாதிரி ஒரு மனுஷன் தான் எலக்ட்ரானிக்ஸ் கிரியேட் பண்ணியிருக்கான். அப்ப என்ன மாதிரி அவன் தொலைநோக்கு பார்வையில் இது எப்படி யூஸ் ஆகும், எப்படி எல்லாம் பண்ணலான்றது ஒரு வாஷிங் மிஷின் எப்படி உருவாக்கியிருப்பான். நம்ம வீட்டில் இதை துணியை போட்டால் நான் தண்ணி வந்து கரெக்டாக புழிஞ்சு கிழிஞ்சு நீட்டாக நம்மளுக்கு காஞ்சி வெளியில வரணுன்றதுக்கு எப்படி என் சிஸ்டம் கொண்டு வந்தான். அப்போ அவன் யோசிச்சிருப்பான், இந்த மெத்தடை கொடுத்துருக்கான். அப்போ நம்ம வீட்டு சூழ்நிலை யோசிச்சு அவன் ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறான், சக்ஸஸ் ஆயிருக்கு. இது மாதிரி எல்லா எலக்ட்ரானிக்ஸ் எதை எடுத்தீங்கனாலும் அப்படிதான் இருக்கும். ஒரு மனுஷன் தனக்கு என்ன தேவையோ அதை யோசிச்சு பல பேருக்கு இது எப்படி யூஸ் ஆகும்னு நினைச்சு பண்ணனால தான் நடந்திருக்கு. அப்போ தன்னம்பிக்கைன்றது என்னன்னா, நம்ம வந்து சின்ன சின்னதாக பண்ணும்போது சந்தோஷம் கொடுக்கும். அதை அனுபவிக்க பாருங்க, ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க. படிங்க, நல்லபடியாக புரிஞ்சு அதை படிக்க தெரிஞ்சிங்கனாலே நிச்சயமாக ரிசல்ட்டு கண்டிப்பாக 100% உங்களுக்கு வரும், நீங்கள் ஜெயிப்பீங்க. ஆனால் படிக்காமையே புரியாமையே எதையோ எக்ஸாம் எழுதின ரிசல்ட்டு கண்டிப்பாக ஃபெயில்ன்றது இப்பயே நான் என்னால் சொல்ல முடியும், இது டீச்சரால் சொல்ல முடியும். புரிஞ்சு அதனால சின்ன சின்னதாக வைக்கிறாங்க, சின்ன சின்னதாக லைஃப்பில் மூவ் பண்ணுங்கன்றாங்க. எடுத்தோடனே 10வது படி நம்ம குதிக்க முடியாது. குதிச்சோம்னா கால் தான் உடஞ்சு போகும். மேலேருந்து டம்முன்னு நீங்கள் எந்த முன்னெச்சரிக்கை இல்லாமல் நீங்கள் குதிச்சிங்கன்னா உங்களுக்கு உடம்பு ஏதாவது ஃப்ராக்சர் தான் ஆகும். அப்போ முன்னெச்சரிக்கையோட நம்ம வந்து 10வது படியில் குதிக்கணும்னா அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ், அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பாடியில் எல்லாமே மாட்டிட்டு நம்ம குதிக்கும் போது நம்மளுக்கு எந்த அடிபாடும் ஃப்ராக்சரும் ஆகாமல் நம்ம லேண்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே தான் செய்ய சொல்கிறேன். அவங்க எடுத்தோடனே வந்து நீங்கள் ஜிம்மில் போனீங்கன்னா எடுத்தோன்னே வெயிட் லிஃப்ட் உங்களை பண்ண விட மாட்டாங்க. எடுத்தோன்னே சின்ன சின்னதாக உங்களை வந்து வார்ம் அப் பண்ண சொல்லுவாங்க, சின்ன சின்னதாக எக்ஸசைஸ் கொடுப்பாங்க. இன்னைக்கு இது போதும், நாளைக்கு இதை பண்ணுங்க, இதை தொடர்ந்து 7 நாள் பண்ணுங்க, 8 நாள் பண்ணுங்க. அது பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் கழிச்சு உங்களுக்கு சிஸ்டம் அந்த வெயிட் லிஃப்டிங் கொடுக்கும்போது அதுக்கேற்ற உங்களுக்கு பெயின் இருக்கும். அந்த பெயினுக்கு வந்து ஆல்ரெடி உங்கள் பாடியை செட் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலையோ அதை செய்ய ஆரம்பிப்பாங்க. இப்போ டோட்டலாக ஒரு மாதம் கழிச்சு தான் உங்களுக்கு அந்த ஃபுல் ஃபிட் ஆகி நீங்கள் உங்களால் 1 மணி நேரமோ 2 மணி நேரம் உங்களால் பண்ண முடியும். எடுத்தோன்னே யாராலையும் எந்த விஷயமும் பெருசாக நீங்கள் ஒரு 100 kg நீங்கள் தூக்கணும்னா முதல் நாள் உங்களால் தூக்க முடியாது. அது தூக்குறதுக்கே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 6 மாசத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகும். அப்போ பாடி எந்த அளவுக்கு உங்களுக்கு செட் ஆகணுமோ அதை நம்ம மைண்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஃபிக்ஸேஷனுக்காண்டி நம்மளோட லைஃப் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் பல மெத்தடுகள் மாறும். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த மெக்கானிசம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பாக நம்மகிட்ட இருக்கும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்ன்றது நம்மளே வளர்த்துக்கலாம். இதுக்கு வெளியில நீங்க பெரிய புக்கு படிக்கிறதோ ஒரு வீடியோ பார்க்கறதோ அப்பெல்லாம் கிடையாது. எனக்கு நான் இப்போ எனக்கு எத்தனை பேர் எனக்கு சொல்லியிருப்பாங்க, நான் சிலது படிச்சிருந்தாலும் நான் வீட்டில் எனக்கு பிடிச்ச விஷயங்களை ஆசைப்பட்டு விரும்பி நான் பண்ணுவேன். சாப்பிட்னாலும் சந்தோஷமா சாப்பிடுவேன். இன்னைக்கு என்ன இருக்கோ அது, இன்னைக்கு பிரியாணி இருக்கணும் இல்லை என்வி இருக்கணும் அந்த மாதிரிலாம் யோசிக்கல. இப்போ இன்னைக்கு ரசம் சாதம் இன்னைக்கு இருக்கு, ரசத்தை விரும்பி சாப்பிடுவேன். வெறுப்பா சாப்பிட்டானோ பாடியுமே ஏத்துக்காது, நம்மளுக்கு எந்த டைஜஷனும் இது இருக்காதுன்றதை சொல்ல வராங்க. நீங்க எதா இருந்தாலும் ரிசல்ட் ஓரியன்ட் இல்லாம சந்தோஷமாக செய்ய பாருங்கன்றாங்க. இப்ப நான் இதை இன்னைக்கு நான் வீடியோ எடுக்கிறேன்னா இது ஒரு சந்தோஷமா நான் செய்யறேன், இந்த ட்ரெஸ் போறேன்னா இது சந்தோஷமா செய்யறேன், என்னோட வேலை எல்லாத்தையுமே சந்தோஷமா நான் செய்யும் போது ரிசல்ட் என்னன்றதை நான் யோசிச்சு பண்ணேன்னா அதுல எது வேணா வரும், பிளஸ் ஆகலாம் மைனஸ் ஆகலாம், எது வேணா நடக்கலாம், எல்லாமே பெர்ஃபெக்ஷனா வரும்ன்றது கிடையாது. பெர்ஃபெக்ஷன் என்ன கேட்டா ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லுவேன். நம்மளுக்கு என்ன தோணுதோ அது கரெக்டா பண்ணணும், புரிஞ்சுக்கிட்டு பண்ணணும், சந்தோஷமா பண்ணணுன்றது தான் என்னோட தாரக மந்திரம். அதுபடி தான் எல்லாருக்குமே சொல்றேன், என் ஒய்ஃபுக்கும் சொல்றேன், என் குழந்தைங்களுக்கும் சொல்றேன், சுத்தி இருக்கிறவங்க பல பேர்த்துக்கு நான் சொல்றேன், பல சப்ஸ்கிரைபருக்கும் அப்படிதான் சொல்றேன், கமெண்ட் பண்றவங்களுக்கு அப்படிதான் சொல்றேன், கால் பண்றவங்களுக்கு அப்படிதான் நான் சொல்றேன். அப்போ நீங்க வந்து எடுக்கிற ஒரு விஷயத்தை தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க வாழணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா தோல்வின்றது ஒண்ணு கிடையாது. நிச்சயமாக அடுத்த ஸ்டெப் வெற்றின்றது ஒண்ணு இருக்கு. ஆனா என்னை கேட்டா தோல்வியும் இல்லை வெற்றியும் இல்லை. அடுத்தடுத்த ஸ்டேஜ் வெற்றி அடைஞ்சிட்டா என்ன, இன்னைக்கு ஒரு கம்ப்யூட்டர் நான் புதுசா வாங்கியிருக்கிறேன், இது வாங்கிட்டா சந்தோஷம், அந்த ஒரு நாள் அவ்வளவுதான். அடுத்தது அடுத்தடுத்த ப்ராசஸ், இதுக்கு மேல நான் என்ன பண்ணணும், இதுக்கு மேல பெரிய செட்டப் பண்ணணும், இதுக்கு மேல ஆஃபீஸ் செட்டப் பண்ணணும். அந்த ஆஃபீஸ் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன செட்டப், டீம் டெவலப் பண்ணணும். அந்த டீம் வந்துருச்சுன்னா அப்போ போயிட்டே தான் இருக்கும். நம்ம ஆசைகள்ன்றது போயிட்டே தான் இருக்கும். அதை நோக்கி நம்ம தேடுதல் இருந்துகிட்டே இருக்கும், நடந்துகிட்டே இருப்போம். அதுல பல படிக்கட் வந்துகிட்டே தான் இருக்கும். சில பேர் கீழே விழுவோம், பல பேர் இழுத்து ஓடுவாங்க, எல்லாமே நடக்க தான் செய்யும் லைஃப்ல. எல்லாமே உடனே இன்னைக்கு ஆரம்பிச்சா நாளை காலையில உங்க அக்கௌண்ட்ல எல்லா ரூபா வந்துடாது. ஆனா அந்த ரூபா அக்கௌண்ட்ல நம்ம கொண்டு வரணும்னா அதுக்கு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், செஞ்சுக்கிட்டே இருக்கணும். டெய்லின்றது வேலை நடக்கும். எப்படி நம்ம டெய்லி காலையில சாப்பிட்றோம், மத்தியானம் சாப்பிட்றோம், நைட்டு சாப்பிட்றோம், நம்மளுக்கு பசி எடுக்கும் போது எல்லாம் கொடுக்கும். அது மாதிரி செய்ய வேண்டியது செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்தந்த டைம்ல செய்ய பார்த்துட்டீங்கனாலே தூங்குற நேரத்துல தூங்குங்க, நீங்க அதை மீறி எதுவுமே செய்யாதீங்க. அந்த காலகட்டத்தில் காலையில 6ல இருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய ப்ராசஸை பண்ணுங்க. ஆனா நைட் 9ல இருந்து காலையில 6 மணி வரைக்கும் தூங்குற டைம் மாத்திரம் ட்ரை பண்ணுங்க. அதை மாத்திரம் அதுல போய் படம் பார்க்கறது, அதுல போய் தேவையில்லாத வேலை பார்க்கறது, அந்த மாதிரி பண்ணும்போது வாழ்க்கையில அடுத்த நாள் உங்களுக்கு அஃபெக்ட் ஆகும்போது அடுத்தடுத்த அடுத்த நாள் எல்லாமே அஃபெக்ட் ஆகி ஷெடியூலே உங்களுக்கு மாறும். அப்போ உங்களுக்கு நம்பிக்கை இழக்க தான் தோணும். எதை செய்யணுமோ அதை செய்யுங்க. சின்ன சின்ன வேலையில ஜெயிக்க பாருங்க. அதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுல உங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும் போது தன்னம்பிக்கை கண்டிப்பாக செல்ஃப் டெவலப்மெண்ட் நம்மளுக்குள்ளே வரும். செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கண்டிப்பாக எல்லாராலையும் கண்டிப்பாக இருக்கும்ன்றது என்னோட நம்பிக்கை. நீங்க நினைச்சா மாத்திரம்தான் உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். நீங்க நினைக்கலன்னா செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்காது. சின்ன சின்ன விஷயங்களை எடுத்து செய்யும் போது வெற்றி கிடைக்கும் போது உங்க மனசும் உங்க மனதும் உங்க மைண்ட்ல இருக்கிறதும் உங்க மனசுக்கும் ஈக்குவல் ஆகும்போது நீங்க ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்க மைண்டுக்குள்ள அந்த ஆள் மனதுக்குள்ள எல்லாமே போய் ரிஜிஸ்டர் ஆகும்போது சின்ன சின்னதா செஞ்சாலும் நம்ம ஜெயிக்கலாம், நம்ம இன்னும் செய்வோம். அடுத்து என்ன ஆகும்னா அடுத்த ஒரு ஸ்டேஜ் செய்யும் போது ஒரு பெரிய விஷயம் பண்ணுவீங்க. அதுக்கடுத்து ரொம்ப பெருசு, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயங்களை செய்யும் போது சக்சஸ் கிடைக்கும். அப்படியே சிம்பிளா பண்ணிடுவீங்க. ஒரு 5 நிமிஷத்துல பண்ணா ஜெயிக்கிற விஷயத்த 10 நாள் பண்ணி ஒரு ஜெயிக்கிற விஷயத்த சிம்பிளா டக்கு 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 டக்குன்னு பண்ற மாதிரி உங்களுக்கு ஒரு தோணல் வரும். அதுல உங்களுக்கு பெரிய மன வலியோ இல்லை ஏன்டா பண்றேன்னு உங்களுக்கு தோணாது, பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு மளிகை கடை வச்சிருக்கிறாரு, ஆனா சிம்பிளா ஒரு கடை வச்சிருப்பாரு, சின்ன 10 10 ரூம்ல வச்சிருப்பாரு, அதோட சின்ன ரூம்ல எல்லாம் வச்சிருப்பாங்க. அவரே பொருள் வாங்குவார், அவரே கடையை திறப்பாரு, அவரே கிளீன் பண்ணுவார், அவரே எடுத்து கொடுப்பாரு. இன்னொரு கொஞ்ச நாள் வளர்ந்ததுக்கு அப்புறம் ஒரு பையனை வைப்பாரு, அவன் எடுத்து எல்லாம் கட்டி கொடுப்பாரு, அப்படியே நடக்கும். இவருக்கு வெளியில போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர்றாரு. இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சு, இன்னும் 2 பேர் வைப்பாரு. இப்படி கடை பெருசாகும், இன்னொரு பெரிய வீடு அவர் வாங்குவாரு, இன்னொரு பெரிய காம்ப்ளெக்ஸ் மாதிரி அவர் கட்டுவாரு, சூப்பர் மார்க்கெட் ஆகும். இப்படி வளருவாங்க. ஆனா வந்து ஸ்லோ ப்ராசஸ். ஆனா அவர் வந்து அப்படி வளர்ந்துகிட்டே போவாரு. நம்பிக்கையோட நம்ம நிச்சயமா வாழ்க்கையில் ஜெயிப்போன்றது அவருக்குள்ள தோன்றனால சின்ன சின்ன விஷயங்களை அவர் செஞ்சுக்கிட்டே இருந்தார். ஒரு ரூபானால என்ன வரும்னு நீங்க எதிர்பார்க்கலாம். ஆனா அந்த ஒரு ரூபா ஒரு ரூபா ஒரு ரூபா சேர்த்து அவருக்கு ஒரு நாளைக்கு 100 ரூபா தனியா சேர்க்கிற மாதிரியும் இப்படியே அவர் சின்ன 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 விஷயங்களா சேர்ப்பாரு. எப்படி அந்நியன் படத்துல ஏதோ ஒரு படத்துல சங்கர் படத்துல சொல்லுவாங்க, அஞ்சு அஞ்சு பைசால சேர்த்தா என்ன ஆகுன்றது போய் சேரும் போது கோடிக்கணக்கில் சேர்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரிதான் சின்ன சின்னதா நம்ம ஒரு உண்டியல்ல ஒரு ரூபாவோ 2 ரூபாவோ 3 ரூபாவோ இப்படி சின்ன சின்ன விஷயங்களா நம்ம போட ஆரம்பிக்கும் போது ஒரு காலகட்டத்தில் ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த தொகையே லட்சக்கணக்கில் நிற்கும். அதே மாதிரிதான் வாழ்க்கை. நீங்க சின்ன சின்னதா நீங்க செஞ்சு ஜெயிக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு ஸ்டேஜில் வரும்போது பெருசா இருக்கும். நீங்க ஜெயிக்கும் போது அப்பா இவ்வளோ விஷயத்தை நம்ம ஜெயிச்சிடும். பின்னோக்கி நீங்க பார்க்கும்போது இல்லைன்னா இப்பதான் ஆரம்பிச்சோம், இப்போ இப்படி பண்ணியிருக்கோம். ஏன்னா நம்ம வந்து சின்ன சின்னதா பழகுனனால பெரிய விஷயம் உங்களுக்கு சாதாரணமாக அது பண்ணும்போது சாதாரணமாக விஷயமா போய் நிற்கும். அப்போ செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். யோசிச்சு பாருங்க, நம்ம இந்த இந்த தப்பெல்லாம் நம்ம பண்ணியிருக்கோம், நானும் பண்ணியிருக்கேன், நீங்களும் பண்ணியிருக்கிறீங்க. நம்ம கரெக்ட் மாத்திரம் பண்ணா போதும். என்னென்னலாம் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இதை தான் நான் செய்ய சொல்றேன், செஞ்சு பாருங்க. நான் சொன்ன ப்ராசஸ் இந்த வீடியோல பண்ணதை சொன்னதை எல்லாத்தையும் நீங்க செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் ஆகி தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில பல வெற்றிகள் உங்களை சேர்ந்து வரும். சுத்தி இருக்கிறவங்களும் உங்களை சார்ந்து இருக்கிறவங்களும் நீங்க மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு இதுதான் சிறந்த வழி. யோசிச்சு பாருங்க. நீங்க தன்னம்பிக்கை உள்ள ஆளா தன்னம்பிக்கை இல்லாம ஆளா யோசிச்சிங்கனாலே உங்களுக்கு விடை கிடைக்கும். யோசிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்.